100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்க யார்? கடவுள் படைத்த குணம் என்று உங்களுக்கு ஒன்று இருக்கின்றது. அந்த கடவுள் படைத்த குணத்தின்படி உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி அமையும், கடன் பிரச்சனைகளெல்லாம் தீருமா, பணமெல்லாம் குவியுமா, யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் அடிக்க என்ன பண்ணணும், உங்களுடைய குணம் இதிலெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான், கடவுள் படைத்த அந்த குணத்தை பற்றி தான் தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் முழுசாக கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் ஆச்சரியம் காத்திருக்கின்றது. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ விரும்புவீங்க. உட்கார கூட ஒரு சொகுசான இடத்தை, சோபா போன்ற ஒரு இடத்தை தேடுவீங்க. நடக்க கூட யோசிப்பீங்க. நடந்து போனால் ஏதோ உங்கள் பின்னால் படை பரிவாரங்கள் பவனி வர நடந்து போவது போல அசையாம, அழுங்காம, குலுங்காம, அதிராம நடந்து போவீங்க. உச்சி வெயில்ல கூட நீங்க நில ஒளியில நடப்பது போல தான் நடப்பீங்க. பதற மாட்டீங்க. வெளியில நீங்க போனாதான் முடிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான வேலை இருந்தா மட்டும்தான் வெளியே போவீங்க. இல்லைனா வீட்டுக்குள்ளேயே இருப்பீங்க. வீட்டை மிகவும் நேசிக்கக்கூடிய நீங்க வீட்டுக்குள்ளார எந்தவித ஆரவாரமும் இல்லாம ஏதேனும் வீரதீர சாகசங்கள் செய்த சரித்திர ஹீரோக்கள் பற்றிய கதைகளை படித்து கொண்டு, இனிமையான மென்மையான பாடல்களை கேட்டுக்கொண்டு சுக ஜீவனமாக சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நடத்துவீங்க. அலட்டலான பேச்சு, ஆரவாரமான சிரிப்பு, அமர்க்கலமான அலங்காரம் இதெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. குறிப்பாக சொன்னால் சத்தம் போட்டு உங்கள் முன்னாடி யாராவது பேசுகிறதோ, பாட்டு கேட்பதோ, டிவி பார்ப்பதோ உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்களும் அதையெல்லாம் செய்ய மாட்டீங்க என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். ரிஷபம் ராசி, அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்களும், மிருக சீரிஷம் நட்சத்திரத்தினுடைய 1, 2 பாதங்களும் உங்களுடைய ரிஷப ராசியில வருகின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷபராசி அப்படின்றது பார்த்தீங்கன்னா சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ஒரு ராசி தான் உங்களுடைய ரிஷப ராசி. சுக்கிரன் அசுர குருவாக இருக்கின்றார். அழகு கலைகளின் அதிபதியாக இருக்கின்றார். ரிஷபம் அப்படின்னாலே காளை, அதிலும் கௌரவம் மிக்க காளை, அதுதான் கோவில் காளை. அதை ஜல்லிக்கட்டுல கூட யாரும் பெருசா பிடிச்சிட முடியாது. தொட்டு கும்பிட்டு வழிபடுவாங்க. ரிஷபராசியின் ஆதிக்கத்துல பிறந்த உங்களுக்கு இயற்கையிலேயே பெண்களை ஈர்க்கக்கூடிய வசிய சக்தி உண்டு.
உங்களுடைய அதிபதி சுக்கிர பகவான் என்பதால உங்களுக்கு எதிர்பாலின ஈர்ப்பு இயல்பான தன்மை என்றுதான் சொல்ல வேண்டும். சுக்கிர பகவான் குரு பகவானுக்கு அடுத்தபடி முழு சுபராக இருப்பதால் பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய நீங்கள் பிறருக்கு தீங்கு நினைக்காத நல்லவராக இருப்பீங்க. சுயநலம் உங்ககிட்ட சற்று அதிகமாக இருக்கும். தான தர்மங்களில் அதிக பற்றில்லாதவர்கள் என்று தான் சொல்லணும். நடுத்தர உயரமும் நல்ல உறுதியான உடலும் அமைதியான சுபாவமும் கொண்ட நீங்கள் பெண் பிள்ளைகளை கண் போல காப்பாற்றுவீங்க. தா உண்டு தன் வீடு உண்டு என்று இருப்பீங்க. அடுத்தவருடைய வம்பு தும்புக்கு போக மாட்டீங்க. பொது காரியங்களில் ஈடுபட்டாலும் தன்னுடைய காரியத்திலையும் கவனமாக இருப்பீங்க. அரசியலில் இருந்தாலும் தன் குடும்ப மேன்மைக்கே அதிக முக்கியத்துவம் தருவீங்க. தன்னுடைய மனைவி மக்கள் ஆகியோர் நல்லது கெட்டது என எது செய்தாலும் அவர்களை உயிராக நேசிப்பீங்க. பொதுவாகவே ரிஷபம் ராசியில பிறந்த நீங்க பழைய பொருட்களை வாங்க மாட்டீங்க. ஏன்னா எதுவாக இருந்தாலும் புதுசாக இருக்கணும், எதுவாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளார இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு உணவு பிரியர் என்று தான் சொல்ல வேண்டும். பாரம்பரியமான உணவுகளை அதிக அளவில் விரும்பி சாப்பிடுவீங்க. மேஷம் ராசிக்காரர்கள் போல் நுனிப்புல் மேய்வதோ, சிம்ம ராசிக்காரர்கள் போல கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு மிச்சத்தை விட்டுவிட்டு போவதோ கிடையாது. ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் 3 வேளையும் சூடாக சுவையாக வகையாக சுவை சுவையாக ருசித்து ரசித்து சாப்பிடுவீங்க. கூழ் அல்லது கஞ்சி குடித்தா கூட வெங்காயம், வற்றல், வடாம், ஊறுகாய், துவையல் என்று 3-4 வகைகளை வைத்து சாப்பிடுவீங்க. தட்டில் மிச்சம் வைக்காம அனைத்தையும் ரசித்து ருசித்து நிதானமாக சாப்பிட்டு முடிப்பீங்க. இடைப்பட்ட நேரங்களில் நல்ல டிஃபன் சாப்பிடுவீங்களே தவிர அதை தவிர்த்து பிஸ்கட்டு, லெமன் டீ போன்ற உணவுகளையும் விரும்பி சாப்பிடுவீங்க. உளுந்து வடை, முந்திரி பகோடா, பாதாம் அல்வா என்று ரிச்சான டிஃபன் ஐட்டங்களை விரும்பி சாப்பிடுவீங்க. உங்களுக்கு நல்ல ஜீரண சக்தி இருக்கும். அதனால் வயிற்று பிரச்சனைகள் பெருசாக இருக்காது. ரிஷபம் ராசியில் பிறந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி பார்க்க கொஞ்சம் குண்டாக பப்ளியாக இருப்பீங்க. பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய நீங்கள் நடக்கும்போது ஜல்லிக்கட்டு காளை போல ஆடாமல் அசையாமல் நடப்பீங்க. கிராமங்களில் மாடு மாதிரி வரான் பாரு அப்படின்ற மாதிரி, கொஞ்சமாவது அசைறானா பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருப்பவர்கள் தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். நடையில் ஒரு அலட்சியம், செயல்பாட்டில் ஒரு திமிர், மற்றவரின் பேச்சுக்கோ செயலுக்கோ எதிர்வினை ஆற்றுவதில் ஒரு எகத்தாளம், இதெல்லாம் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களிடம் ஒருவர் பெரிய பூகம்பம் வரப்போவதாக சொன்னாலும் அப்படியா என்று கேட்பீங்க, பதற மாட்டீங்க. ஆனால் திடமாக செயல்படுவீங்க. தன்னை சார்ந்த அனைவருக்கும் தக்க பாதுகாப்பு அளிப்பவராக இருப்பீங்க.
எதிர் பேச்சு பேசுவது அப்படின்றது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. மற்றவர் உங்களை சீண்டி பார்த்தாலும் நீங்கள் அமைதியாக தான் இருப்பீங்க. கொஞ்சமும் அசைந்து கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் பாட்டுக்கு கத்திட்டே இரு, அதாவது நீ பாட்டுக்கு கத்திட்டே இரு, நீ திட்ட திட்ட நான் திண்டுக்கல், நீ வைய வைய நான் வைரக்கல் அப்படின்னுட்டு அரங்கத்தனமாக இருப்பீங்க. கோபம் அப்படின்றதே வராது. போடாடே போடா, நான் செய்கிறது தாண்டா சரி அப்படின்ட்டு போயிட்டே இருப்பீங்க. வந்தால் பேரழிவு உண்டாகும். யாரிடத்திலும் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பகிரங்கமாக நீங்கள் சொல்லிடவே மாட்டீங்க. ஆனால் அன்பு செலுத்துவதில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். வார்த்தைகளை விட செயல்பாடுகளை ரொம்ப நேசிப்பீங்க, நம்புவீங்க. சின்ன சின்ன கவர்ச்சியான பரிசுகள் அளிப்பதை விட வாழ்க்கைக்கு நிரந்தரமான விஷயங்களை செய்து தருவதில் கண்ணும் கருத்துமாக இருப்பவர்கள்தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் என்பதை சொல்லியே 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 ஆக வேண்டும். ரிஷபம் ராசிக்காரர்களுடைய விருப்பத்தை உங்களுடைய தாயோ தந்தையோ மனைவியோ நண்பரோ காதலியோ உங்களிடம் கரடியாக கத்தினாலும் சரி, கிளி பிள்ளைக்கு சொல்வது போல படித்து சொன்னாலும் சரி, உங்களுடைய விருப்பத்தை யாராலும் மாற்ற முடியாது. யார் என்ன சொன்னாலும் தனக்கு சரியென்று மனதில் பட்டதையே செய்வீங்க. மற்றவரிடம் எதிர்வாதம் செய்து தன்னுடைய நியாயத்தை எடுத்து சொல்ல மாட்டீங்க. நீங்க ஒரு செயலை திட்டமிட்டு செய்றீங்க அப்படின்னா அதில் வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்கல, தோல்வி அடைந்துட்டீங்க அப்படின்னா அதற்காக கலங்கவும் மாட்டீங்க, யாரையும் திட்டவும் மாட்டீங்க. அதையே ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு வெற்றி பெறுவீங்க. அடுத்த விஷயத்துல உங்களுக்கு தீதும் நன்றும் பிறர் தர வாராது, இரண்டுக்கும் நீங்களே முழு பொறுப்பாவீங்க. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பெரும்பாலும் அடிமை வேலை மற்றும் 9லிருந்து 5 மணி வேலை அப்படின்ற மாதிரியான மணிக்கணக்கு வேலையெல்லாம் விரும்புகிற ஆள் நீங்கள் கிடையாது. தனக்கு மேலே ஒரு மேற்பார்வையாளர் இருப்பதையும் நீங்கள் விரும்ப மாட்டீங்க. கடின உடல் உழைப்பு தேவைப்படும் வேலைகளையும் பார்க்க மாட்டீங்க. பாஸ் என்கிற பாஸ்கரன் அப்படின்ற படத்தில் வரக்கூடிய ஆரியா போல தான் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு பணம் ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். அதனால் பணம் புழங்கக்கூடிய பங்கு சந்தை, வட்டி கடை, அடகு கடை, financier, commission agent, power broker போன்ற வேலைகள் செய்வதில் விருப்பம் அதிகம் இருக்கும். உங்களுடைய ராசி மண் ராசி என்பதால் ரியல் எஸ்டேட், கட்டிட கான்ட்ராக்ட் போன்றவற்றில் நீங்கள் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதிகார ஆசை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இருக்கும். அதனால் சிலர் ஆளுங்கட்சி அரசியல்வாதியாக இருக்க விரும்புவீங்க. ஓய்வு பெறும் வயதான பின்பும் கூட ஒரு சிலர் துலாம் ராசியில் ஒரு சிலர் பதவி மற்றும் அதிகார ஆசைக்காக புதிய பதவியோ அல்லது பதவி நீட்டிப்போ கேட்டு பெறுவீங்க, கெஞ்சுவீங்க. அதிகாரம் இல்லாத வேலையில எத்தனை லட்சம் கிடைத்தாலும் அதை நீங்கள் விரும்ப மாட்டீங்க. துலாம் ராசிக்காரர்கள் அதிகாரம் செலுத்தக்கூடிய வேலைகளில் மட்டும்தான் ஈடுபடுவீங்க அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும்.
அதிகாரத்தை கொண்டு பணம் சம்பாதிப்பதை விட அதிகாரம் செய்வது உங்களுக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். எளியவர் யாருக்கும் இறங்கி வந்து பதில் சொல்லாமல் உச்சாணி கொம்புல உட்கார்ந்து கொள்வது உங்களுக்கு பிடிக்கும். தன்னை சந்திக்க வருவோரிடம் சுருக்கமாக பேசுவது, விரல் சொடுக்கி கூப்பிடுவது, கை ஜாடை மற்றும் தலை அசைவால் பணியாளருக்கு கட்டளையிடுவது, தோரணையாக கெத்தாக நடந்து கொள்வது, பாராட்டுதல், வெறுத்தல் போன்ற உணர்வுகளை கூட சொற்களால சொல்லாம ஜாடையால உடல் மொழியால வெளிப்படுத்துவது போன்ற அதிகார திமிர், அதிகார போக்குகளை எல்லாம் நீங்க செய்வீங்க, அதை ரசிப்பீங்க. உங்களுடைய உடல் மொழியை மற்றவர் ரசிக்க வேண்டும் என்றும் விரும்புவீங்க. குறிப்பா சொல்லணும்னா ஒரு சர்வாதிகாரி போல தான் நீங்கள் சில நேரங்கள்ல இல்ல பல நேரங்கள்ல இருப்பீங்க. கடின உழைப்பாளிகளான துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் இரவு பகல் பாராமல் உழைப்பீங்க. நீண்ட காலம் ஓய்வும் எடுத்துக்கொள்வீங்க. எதை செய்தாலும் அதை பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும், எதை வாங்கினாலும் அது பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீங்க. வீட்டு விசேஷங்களுக்காக அதிக செலவு செய்து அமர்க்கலப்படுத்துவீங்க. வீடு கட்டினா தன் கூட இருப்பவர்கள் பார்த்து அதிசயிக்கத்தக்க வகையில மிக அழகாக கட்ட நினைப்பீங்க. வீட்டுக்கு தேவையான எந்த பொருள் வாங்கினாலும் ஆடம்பரமான பொருளா பார்த்து வாங்குவீங்க. வீட்டில் செடி கொடி மரம் ஆகியது இருப்பதும் அங்கு இன்னிசை கீதங்கள் ஒலிப்பதும் உங்களுக்கு பிடித்த விஷயமாக இருக்கும். பணிவிடை, உங்களுடைய கண் அசைவுக்கு ஓடி வந்து பணிவிடை செய்ய ஆட்கள் உங்க கூட இருப்பாங்க. நீங்க ஒரு வீட்டு பிராணி என்பதால வீட்டை ரசனைக்குரிய இடமாக வச்சிருப்பீங்க. கற்பனை கதைகள், தத்துவ நூல்கள் படிப்பதை பெருசா விரும்ப மாட்டீங்க. வீரதீர சாகச கதைகள் உங்களுக்கு விருப்பமாக இருக்கும். நகைச்சுவை உணர்வு பெருசா இருக்காது, கொஞ்சம் கம்மின்னு சொல்லலாம். காமெடி காட்சிகளை பார்க்கும்போது கூட வாய் விட்டு சிரிக்க மாட்டீங்க. உங்களுடைய முகத்துல ஒரு ரிலாக்ஸேஷன் தெரியும். உங்களுடைய முகத்துல எந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறீங்க அப்படின்றத மற்றவங்களால புரிந்து கொள்ளவே முடியாது. யாராவது வழிக்கு கீழே பொத்துன்னு விழுந்துட்டா கூட ஓ என்று வெடி வெடியா சிரிப்பீங்க, வெடித்து சிரிப்பீங்க. உங்களுக்கு டூர், டிராவல், பிக்னிக் போன்றவை பிடிக்காது. வேலை தொழில் விஷயமாக வெளியிடங்களுக்கு சென்றாலும் அங்கு ஊர் சுற்ற மாட்டீங்க. வீட்டிலேயோ தன்னுடைய அறையிலேயோ பலரை கூட்டி வைத்து கொண்டு அரட்டை அடிக்க மாட்டீங்க. எனவே உங்களுக்கு பெருசா நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. மிகச் சிலரை தன்னுடைய நண்பர்களாக தேர்ந்தெடுத்து வச்சிருப்பீங்க. அவர்களிடம் சில வார்த்தைகளை மட்டுமே நீங்கள் பேசுவீங்க. ஆனாலும் நீங்க நல்ல நண்பராக இருந்து அவர்களுக்கு ஆபத்து காலத்தில் உதவி துன்பங்களை தீர்க்கக்கூடிய ஒரு பாதுகாவலராக இருப்பீங்க என்பதையும் சொல்ல வேண்டும். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களிடம் விரும்பத்தகாத பிடிக்காத குணம் என்ன அப்படின்னா, சோம்பேறித்தனம் அதிகம் இருக்கும். எதையும் உடனடியாக படபடவென்று செய்யாமல் நிறைய யோசித்து நிதானமாக செய்வீங்க. இதனால் காலதாமதமாக செய்யும் பழக்கம் சிலரிடம் இருக்குது. 6 மணிக்கு கிளம்பணும் அப்படின்னா 8-9 மணி வரை ஆயிடும் நீங்கள் கிளம்புறதுக்கு. குளிக்க போயிட்டு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது உங்களுக்கு எடுக்கும். உங்களுடைய காலதாமதத்தால் பலர் உங்கள் மீது வெறுப்பாவாங்க. ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் வெள்ளை உடையை விரும்பி அணியக்கூடியவர்களாக இருப்பீங்க. வண்ண துணியாக இருந்தாலும் தும்பைப்பூ மாதிரி சலவை துணியையே உடுத்துவீங்க. எந்த காரியத்தையும் திறம்பட செய்வதோட குறுகிய நேரத்தில் செய்து முடிப்பீங்க. ஆனால் சோம்பேறித்தனம் உங்ககிட்ட அதிகம் இருக்கின்றது அப்படின்றதுனால கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் லேசியாக தான் இருப்பீங்க. தனக்குன்னு ஒரு வழியை ஏற்படுத்தி அதன் வழியே செல்வீங்க. இலகிய மனமும் தாராள சிந்தனையும் இருக்கும். ரிஷபம் ராசி சுக்கிர பகவானுக்கு ஆட்சி வீடு என்பதால நுண்கலைகளில் அதிக ஆர்வம் இருக்கும். கிரக அமைப்புகளும் சிறப்பாக அமைந்திருந்தா அனைத்து தொழிலையும் கொடிகட்டி பறப்பீங்க. வளைந்த உதடுகளும் ஆப்பிள் போன்ற கன்னங்களும் அகன்ற நெற்றியும் பலருக்கு அமைந்திருக்கும். தோல்விகளை கண்டு அஞ்ச மாட்டீங்க. மன உறுதியோடு தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி காண்பதில் துருதுருப்பாக இருப்பீங்க. நண்பர்களிடம் சுமூகமாக பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை மனதை விட்டு சொல்ல மாட்டீங்க. ரிஷபராசி நேயர்களில் சிலர் அதிக தர்ம சிந்தனை கொண்டவர்களாக இருப்பீங்க. பிரதி பிரயோசனம் எதிர்பாராமல் உதவி செய்யும் தன்மை உங்ககிட்ட இருக்கின்றது. சண்டையை கண்டா அந்த இடத்திலேயே இருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு கோபம் வந்தால் அடக்கி கொள்ள முடியாம சின்ன பின்னமாகிவிட நீங்கள் தயங்கவும் மாட்டீங்க என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். உங்களுக்கு செல்வ செழிப்போட ஒரு வாழ்க்கை அமைய வேண்டுமென்றால் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான், ஆன்மீக வழிபாடுதான். இயற்கையிலேயே பணம் சம்பந்தமான விஷயங்களில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இருப்பீர்கள். எதையுமே திட்டமிட்டு செய்வீங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான், தன வாக்கு அதிபதி புதன் பகவான், 4ஆம் அதிபதி சூரிய பகவான், ரண ருணாதிபதி சுக்கிர பகவான், லாபாதிபதி குரு பகவான். பூமி ஸ்திர ராசியில் நீங்க பிறந்திருப்பதால பாக்கியஸ்தானம் பாதக ஸ்தானமாகி விடுகின்றது. எனவே நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை சரியான இடத்துல செய்ய வேண்டும். துலாம் ராசியில் பிறந்த நீங்க பார்த்தீங்கன்னா பணம் சேர்க்கக்கூடிய அதிக திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. உடல் உழைப்பால கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிப்பதை விட மூளைக்கு வேலை கொடுத்து எளிதாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைப்பீங்க. அதற்கு நிகரான அறிவாளியாகவும் நீங்கள் இருப்பீங்க.
ராசி அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ஆடம்பர விஷயங்களுக்கும் போக விஷயங்களுக்கும் அதிகம் செலவிடுபவர்களாக இருப்பார். இளம் வயதில் கஷ்டப்பட்டாலும் மத்தியம வயதில் ஓரளவிற்கு பணம் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. உங்களுடைய 33 வயதுக்கு மேல் சொந்தமாக வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய ரகசியங்களை தேக்கி வைத்து எங்கேயாவது ஒரு இடத்துல வெளிப்படுத்துவீங்க. நெருக்கடி நேரத்தில் கூட நெருங்கியவர்களிடம் கூட எதையும் பெருசாக வெளிப்படுத்த மாட்டீங்க. உங்களுக்கு குணம் ஒன்றாகத்தான் இருக்கும், அதை வெளிப்படுத்தும் விதங்கள் வெவ்வேறாக இருக்கும். மனதின் உறுதித்தன்மையும் நீடித்து நிலைக்கின்ற திறனையும் உங்களுடைய பகவான் ராசி அதிபதி உங்களுக்கு கொடுக்கின்றார். உங்களுடைய தனித்தன்மை குணம் மாறாமல் இருக்கும். ஒருவர் தான் கொண்ட கொள்கையில உறுதியாக இருக்கின்றார் என்றால் அது ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள்தான். உங்களுக்கு யோகாதிபதிகளாக சூரியன், சனி, சுக்கிரன், புதன் என்று நால்வரும் வருகின்றார்கள். ஆனாலும் அதில் முக்கியமாக சூரிய பகவானும் சனி பகவானும் தான் முடிந்தவரை ரிஷப ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உதவி செய்கிறார்கள். சனி பகவான் பாக்கியாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் வருகின்றார். இங்க ஒரு சின்ன விஷயத்தை கவனிச்சிங்கன்னா ரிஷபராசி ஸ்திர லக்கின ராசி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸ்திர லக்கினத்திற்கு பாதகாதிபதியே பாக்கியாதிபதி தான். அதாவது உங்களுடைய பாக்கியாதிபதி சனி பகவான். அதனால உங்களுடைய ஸ்திர லக்கினத்திற்கு பாதகாதிபதியும் சனி பகவான் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இவரே ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருகின்றார். இதனால உங்களுக்கு அனைத்து விஷயங்கள்லையும் மிக பெரும் யோகங்கள் அடிக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். எதை செய்தாலும் யோசித்து செய்யக்கூடிய நீங்கள் யோகாதிபதியான புதன் பகவான் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். பூர்வ புண்ணியாதிபதியாகவும் புதன் பகவான் இருக்கின்றார். இவரும் முக்கியமானவர்தான். குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து, தாய்மாமன், கல்வி, தனம், வாக்கு என்று எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு தீர்மானிப்பவர் புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆத்மகாரகன் பிதுர் காரகனான சூரிய பகவான் அனைத்து சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் சுகாதிபதியாக நான்காம் வீட்டிற்கு அதிபதியாக வருகின்றார். லக்னாதிபதியான சுக்கிர பகவான் உங்களை மிளகாயை கடிக்க வைத்து அது காரம் என்று அனுபவித்தாதான் உங்களுக்கு புரியும் என்ற வகையில உங்களுக்கு பல விஷயங்களை கற்று தருவார். எளிமையா சொல்லணும்னா சுட்டாதான் நெருப்பு அப்படின்ற மாதிரி உனக்கு சொன்னா புரியாது, கையெடுத்து நெருப்புல வச்சாதான் அது சுடும்னு தெரியும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த வகையில தான் இது இருக்கும். உங்களுடைய சுகமான வாழ்க்கையே உங்களுடைய ராசி அதிபதியே தீர்மானிக்கிறார்.
சூரியன் உங்களுடைய ஜாதகத்தில் நன்றாக அமைந்திருக்கும் போது வீடு, வண்டி, வாகனங்கள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயம் அமையும் என்றுதான் சொல்ல வேண்டும். சுகமான ஒரு வாழ்க்கையையும் நீங்கள் வாழ்வீங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சூரியனை பலப்படுத்த வேண்டும். சூரியனால் கிடைக்கும் நேர்மறை பலன்கள் என்னவென்று வாய் வழியாக சொல்ல முடியாது. அதாவது சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு பல நன்மைகள் சூரிய பகவானால உங்களுக்கு கிடைக்கும் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நல்ல நேரமோ கெட்ட நேரமோ எது நடந்தாலும் நன்மையே நடக்க செய்வது என்பது இறுதியில் இறைவன் கைகளில்தான் உள்ளது. அதிலும் இயல்பாகவே சுகவாசியான ரிஷபராசிக்காரர்களாகிய நீங்கள் இன்னும் சுகமான வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால் திட்டக்குடி எனும் தலத்தில் உள்ள சுகாசன பெருமாளையும் வேதவள்ளி தாயாரையும் முடிந்த போதெல்லாம் தரிசித்து வாருங்கள். சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் கடலூர் மாவட்டம் தொழுதூரில் இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலையும் விருதாசலத்திலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவிலையும் இத்தலம் அமைந்துள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைய வேண்டுமென்றால் இந்த திருத்தலத்திற்கு சென்று வாருங்கள். ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் யார்? உங்களுடைய குணம், கடவுள் படைத்த குணம் எப்படி இருக்கும், அதன்படி உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் எப்படி அமையும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரிஷபராசியில் பிறந்த அனைவரும் கடவுள் படைத்த குணம் என்னவென்று தெரிந்து கொண்டு எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதையும் புரிந்து கொண்டு சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ இது நிச்சயம் கண்டிப்பாக உதவும்.